அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லைஸ மின்னா மல்லம் யர்ஹம் சகீரனா வயுவக்கிர் கபீரனா வயௌமுரு பில் மஅரூஃபி வயன்ஹ அனில் முன்கர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் சிறுவர்கள் மீது அன்பு காட்டவில்லையோ, வயதில் மூத்தவர்களுக்கு கண்ணியம் செய்யவில்லையோ, நன்மையை ஏவவில்லையோ, தீமையை தடுக்கவில்லையோ, இந்த நான்கு சாராரும் உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சிறியவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும். அது இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த சிறியவராக இருக்கட்டும், ஹிந்து சமுதாயத்தை சார்ந்த சிறியவராக இருக்கட்டும், கிறிஸ்துவ சமுதாயத்தை சார்ந்த சிறுவர்களாக இருக்கட்டும், சிறுவர்களை கண்டால் அன்பு செலுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க அப்படின்னா, தன்னுடைய பேர குழந்தைகளுக்கு முத்தம் கொடுக்கிறார்கள். சபையில் இருந்த ஒரு நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வின் திருத்தூதரே, சிறுவர்களுக்கெல்லாம் முத்தம் கொடுக்கின்றீர்களே, நாங்கள் அப்படி கொடுப்பதே கிடையாது என்று சொல்கிறார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன் உள்ளத்தில் இருந்து இரக்க குணத்தை அல்லாஹ் எடுத்து விட்டால் நான் அதற்கு என்ன செய்ய முடியும்? அப்ப யாருடைய உள்ளத்தில இரக்க குணம், அன்பு, பண்பு, பாசம் இல்லையோ, இவர்கள்தான் சிறுவர்கள் மீது அன்பு செலுத்தவே மாட்டார்கள். எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளைகளை திட்டிக்கிட்டே இருப்பாங்க, அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, வீட்டுக்குள்ளால வரவே விட மாட்டாங்க, வெளியே போ அப்படி இப்படின்னு என்ன செய்வாங்கன்னா சிறுவர்களை விரட்டி கொண்டே இருப்பார்கள். சிறுவர்களை பார்த்தாலேயே அவர்கள் மீது அன்பு செலுத்துகின்ற எண்ணம் வர வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, மக்காவிலே மதீனாவிலே வீதிகளிலே நடந்து செல்லும் பொழுது விளையாடி கொண்டிருக்கின்ற சிறுவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வார்கள். அது அன்பின் வெளிப்பாடு.
அப்ப யார் நம்மில் சிறுவர்கள் மீது அன்பு காட்டவில்லையோ, வக்கிர் கபீரனா, பெரியவர்களுக்கு மரியாதை செய்யவில்லையோ. இன்னைக்கு பெரியவர்களுக்கு மரியாதை செய்வது என்பதெல்லாம் அது காணல் நீராக ஒரு குதிரை கொம்பாக மாறிவிட்டது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு கூட இன்றைக்கு மரியாதை இல்லை. வாயை பொத்திக்கிட்டு பேசாம கெட, பேசிக்கிட்டே இருக்காத என்றெல்லாம் வயதில் மூத்தவர்களை மரியாதை குறைவாக பேசக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோம். எந்த சமூகத்தை எந்த மதத்தை சார்ந்த வயதில் மூத்த பெரியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும். பேருந்தில் செல்கின்றோமா, வயதில் மூத்தவர் நின்று கொண்டே பயணம் செய்கிறார். நாம் எழுந்து நம்முடைய இருக்கையை அவருக்கு ஒதுக்கி கொடுக்க வேண்டும். இஸ்லாம் அதைத்தான் கூறுகிறது. உனக்கு பிரியமானதை நீ அடுத்தவர்களுக்கும் பிரியப்பட வேண்டும். அது வரைக்கும் நீ உண்மையான இறை நம்பிக்கையாளராக ஆகவே முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். அப்ப வயதில் மூத்தவர் அவர் முஸ்லிமா, ஹிந்துவா, கிறிஸ்தவனா, யூதனா அதையெல்லாம் பார்ப்பது கூட ஒரே நோக்கம், அவர் வயதில் மூத்தவர், அவர் நல்ல அறிவுரைகளை சொல்வாரேயானால் அதை நாம் செவிமடுக்க வேண்டும். நல்ல வழிகாட்டுதலை நமக்கு கற்றுத் தருவாரேயானால் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் அவருக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதை. அவரை எதிர்த்து பேசுவதோ, அவரை கை நீட்டி பேசுவதோ, நாக்கை துருத்துவதோ, அடிப்பதோ, தொல்லைப்படுத்துவதோ அது செய்தால் அவர் உண்மையான இறை நம்பிக்கையாளர் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். அடுத்து வயமுர் பில் மஅரூஃபி, யார் நல்லதை ஏவவில்லையோ, வயன்ஹ அனில் முன்கர், தீயதை தடுக்கவில்லையோ, இவர்களும் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல. நன்மையை நாம ஏவிக்கிட்டே இருக்கணும். முதல்ல நம்ம குடும்பத்துக்கு நாம ஏவணும். நம்ம வீட்டுல நம்ம மனைவி மக்கள் அல்லது கணவன், சகோதர சகோதரிகள் தொழுகாம இருக்கிறாங்களா, அவர்களுக்கு நாம் முதலிலே தொழுகும்படி ஏவ வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இறக்கி வைத்த வசனம் என்ன? வ அந்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன். முதல்ல உன் வீட்டுல இருந்து நீ ஆரம்பிக்க வேண்டும். நபியே, உன்னுடைய நெருங்கிய உறவினர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்பதைத்தான் அல்லாஹ் பெருமானாருக்கு கற்றுக் கொடுத்தார். அப்ப குடும்ப உறுப்பினர்களை நாம் தொழுகும்படி, குர்ஆன் ஓதும்படி, ஹதீஸ்களை படிக்கும்படி, நல்ல காரியங்களை செய்யும்படி, அல்லாஹ்வை திக்ர் செய்யும்படி, பாவ மன்னிப்பு தேடுவதற்கும் நாம் ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும்.
அப்புறமா தான் வீட்டை விட்டு வெளியே வந்து அண்டை வீட்டார்கள், உறவினர்கள், நண்பர்கள், மற்ற பிற முஸ்லிம்கள் அவர்களுக்கு நாம் தொழுகும்படி ஏவ வேண்டும். நம்ம வீட்டுல யாருமே தொழுகல, நம்ம அடுத்த வீட்டுல போய் நம்ம அழைப்பது கூட, நம்ம வீட்டுல இருந்துதான் நன்மையை ஏவ வேண்டும். நம் குடும்பத்தார் ஏதாவது தவறுகள் செய்வார்களே ஆனால் முதல்ல அங்கதான் தடுக்கணும். நம்ம மனைவி, நம்முடைய கணவன், நம்முடைய பிள்ளைகள், அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள், உறவினர்கள் மார்க்கத்திற்கு புறம்பான காரியங்கள் செய்கிறார்களா, அதை தடுக்காம வெளியே போய் நம்ம தடுத்துருக்க கூட. முதல்ல குடும்பத்துல இருந்தா ஆரம்பிக்கணும். என் வீட்டுக்கு முன்னால் உள்ள குப்பையை நான் அகற்றினால் அந்த இடம் சுத்தமாகிவிடும். அடுத்த வீட்டுக்காரர் அவருக்கு வீட்டுக்கு முன்னால் இருக்கின்ற குப்பைகளை அகற்றினால் அந்த வீடு சுத்தமாகிவிடும். அந்த மாதிரி தான் நம்ம வீட்டுக்குள்ளால மார்க்கத்திற்கு புறம்பான காரியம் நடைபெறுமானால் அதை நாம் திருத்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஅ்முர் பில் மஅரூஃபி வ யன்ஹ அனில் முன்கர். நன்மையை ஏவி தீமையை தடுக்காதவனும், வயதில் மூத்தவர்களுக்கு மரியாதை செலுத்தாதவனும், வயதில் குறைந்தவர்கள் மீது அன்பு செலுத்தாதவர்களும் நம்மை சார்ந்தவர்கள் அல்ல என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அல்ல சிறுவர்களை சிறுமிகளை நாம் பார்த்தால் அவர்களை நாம் அன்போடு உபசரிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் சிறுமிகள் சிறுவர்கள் கொண்டு வரப்படுவார்களே ஆனால், நீ போட்டிருக்கிற ஆடை நல்லா இருக்குதே, அழகா இருக்கு, நீ ரொம்ப அழகா இருக்கிற என்று பெருமானார் அந்த குழந்தைகள் மீது அன்பை வெளிப்படுத்துவார்கள். நாம பார்த்தா நம்மள சில பேர் எரிஞ்சு விழுவாங்க குழந்தைகளை பார்த்தாலே, இதையெல்லாம் என் வீட்டுக்கு கூட்டு வாரீங்க, அங்க விட்டுட்டு வர வேண்டியதானே என்றெல்லாம் சொல்வார்கள். அப்படி சொல்வது கூட வயதில் மூத்தவர்கள் எங்கு கண்டாலும் அவர்கள் குழந்தைகளாக மாறிவிடுவார்கள். ஒமன்னு அம்மீர்ஹு நுனக்கிஸ்ஹு ஃபில் ஹல்க், யாருக்கு நாம் வாழ்நாளை அதிகமாக்குகின்றோமோ அவர்களை தலைகீழாக நாம் மாற்றி விடுவோம். திரும்ப அவங்க குழந்தையா மாறிடுவாங்க. அல்ல பெரியவர்களை பார்த்தாலும் நாம் மரியாதை செய்ய வேண்டும், அவர்களை அமரச் செய்ய வேண்டும், அவர்களுக்கு தேவையான உதவிகளை ஒத்தாசைகளை நாம் செய்ய வேண்டும், நன்மையை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும். கேட்கிறாங்களோ இல்லையோ, நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அவன் தொழுகவே மாட்டேங்கிறான், அதனால நான் நன்மை ஏவ மாட்டேன், தீமையை தடுக்கிறேன், அவன் தடுத்து கொள்ளவே மறுக்கிறான், இனிமே நான் தடுக்க மாட்டேன், அப்படின்லாம் நாம் இருக்கவே கூட. நம்ம வீட்டுக்குள்ளார ஒரு பாம்பு வருது, பாம்பை நம்ம துரத்தி விடலாம்.
மறுநாளும் அந்த பாம்பு வீட்டுக்குள்ளால வருது, மறுநாளும் துரத்துறோம், தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதுக்கு வேற கழுதை இல்லை, அது வந்துகிட்டு தான் இருக்கும் அப்படின்னு நம்ம இருப்போமா? இருக்க மாட்டோம். எத்தனை முறைகள் வந்தாலும் அந்த பாம்பை நாம் துரத்தி கொண்டேதான் இருப்போம். அது போன்றுதான் நம்முடைய குடும்பங்கள்ல எத்தனை தவறுகள் நடந்தாலும் திரும்ப திரும்ப அதை அவர்கள் செய்தாலும் திரும்ப திரும்ப நம்ம தடுத்து கொண்டேதான் இருக்க வேண்டும். அல்லாஹ் தான் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பான். நாம வேலை என்னது? நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உண்மையான மூமின்களாக இந்த உலகத்தில் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.